துரியோதனன் திரௌபதியிடம் கேட்ட கேள்வி. ஒரு முறை பாண்டவர்களின் அரண்மனைக்கு வருகின்றனர் கௌரவர்கள். அனைவரும் அமர்ந்திருக்க உணவு பரிமாறுகிறார் திரௌபதி. துரியோதனன் அருகில் வந்து பரிமாற அவளிடம் இன்று யாருடைய முறை என்று நக்கலாக கேட்டான் துரியோதனன். திடுக்கிட்ட திரௌபதி திரும்பி வந்து விட்டாள். மனதை தேற்றிக்கொண்டு திரும்ப பரிமாறச் செல்ல திரும்பவும் அதே கேள்வியை கேட்கிறான். கண்ணீருடன் பரிமாறிவிட்டு திரும்புகிறாள் திரௌபதி. அங்கிருந்த கண்ணன் காரணத்தை கேட்க சொல்கிறாள் திரௌபதி. சரி, இப்போது செல், அவன் அதே கேள்வியை கேட்டால் தட்சகனின் முறை என்று சொல் என்று தேற்றி அனுப்புகிறார் மாயக்கண்ணன். அயோக்கியன் அதே கேள்வியை கேட்க தட்சகனின் முறை என்றால் திடுக்கிட்ட துரியோதனன் அந்த இடத்தை விட்டு சென்று விடுகிறான். திரௌபதி காரணத்தை கேட்க கண்ணன் சொல்கிறான். துரியோதனனின் மனைவி பானுமதி கற்புக்கரசி. அந்த கயவனுக்கு அப்படி ஒரு மனைவி. கணவன் தன்னிடம் பாரமுகம் காட்டி இச்சையின்றி இருந்ததால் வருத்தமடைந்து ஒரு முனிவரிடம் அதற்கு உபயம் கேட்கிறாள். அவர் ஒரு வேரினை அவளிடம் அளித்து, இதை அரைத்து பாலுடன் கலந்து அளித்தால் உன் கணவன் உன்னை நாடி வருவான் என்கிறார். பானுமதியும் அவ்வாறே வேரின் விழுதை பாலில் இட்டு குங்குமப்பூ இட்டு அந்த புறத்திற்கு வந்த துரியோதனிடம் அளிக்கிறாள். அவன் அதை பருகாமல் பானுமதி அறியா வண்ணம் அருகில் ஊற்றிவிட அங்கிருந்த பாம்பு புற்றில் இருந்த தட்சகன் என்னும் பாம்புகளின் அரசன் அதனை குடித்துவிட்டு வெளியில் வந்து பானுமதியை இச்சையுடன் பார்க்கிறான். பானுமதியை அழைக்க அவள் பதறியபடி கணவரை தவிர யாரையும் மனதில் நினையேன் என்று பதறுகிறாள். துரியோதனனும் நடந்ததை அறிந்து மனைவியை நினைத்து வருந்தி தட்சகனிடம் மன்னிப்பு கேட்கிறான். தட்சகன் பாம்பு என்றாலும் நற்குணம் உடையவன். ஆகையால் பானுமதி வாரம் வாரம் வெள்ளிக்கிழமைகளில் தான் இருக்கும் புற்றிற்கு வந்து பால் ஊற்ற வேண்டுமென்றும் அப்போது தவறு எதுவும் நடக்கவில்லை என்பதற்கு சாட்சியாக துரியோதனனும் அவளுடன் வந்து தன்னை வணங்க வேண்டும் என்றும் கூற சம்மதிக்கிறான். துரியன் இது யாருக்கும் தெரிய வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறான் என்று சொல்லி முடித்தான் கண்ணன். அந்த விஷயம் திரௌபதிக்கு எப்படி தெரிய வந்தது என்று குழம்பி போய்த்தான் வெளியேறினான் துரியோதனன். பிறரை காயப்படுத்த நினைத்தால் தானும் காயப்பட வேண்டியிருக்கும் என்பதுதானே நியதி. எனவே பிறரை காயப்படுத்த நினைக்க வேண்டாம்.